இரவில் மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பொருளால் வரும் வறுமை பற்றி பார்ப்போம் வாருங்கள். இயல்பாக மாச கடைசியானால் பக்கத்து வீட்டினரிடம் நாம் ரேஷன் பொருட்களை கடன் கேட்பதும் அவர்கள் நம்மிடம் இல்லாத பொருட்களை கடன் கேட்பதும் வழக்கம். ஆனால் நாம் அப்படி கடன் கொடுக்கும் பழக்கம் வாஸ்துப்படி தவறு என்பது உங்களுக்கு தெரியுமா? நாம் அப்படி கடனாக கொடுக்கும் சில பொருட்களால் லட்சுமி தேவி கோபமடைவார் என கூறப்படுகிறது. அந்த வரிசையில் நாம் போட்டிருக்கும் தங்கத்தை வெளியாட்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது என்று சொல்லுவார்கள். தங்கத்திற்கு தோஷத்தை ஈர்க்கும் சக்தி உள்ளது. நல்ல எண்ணத்தோடு நீங்கள் தங்கத்தை தானமாக செய்தாலும் அந்த தங்கம் திரும்பவும் உங்கள் கைகளுக்கு வந்த பின்பு சிறிது மஞ்சள் தண்ணீரில் கழுவிவிட்டு நீங்கள் பின்பு அந்த தங்கத்தை அணிந்து கொள்ளலாம். இரவில் தானமாகவோ அல்லது கடனாகவோ கொடுக்கக்கூடாத பொருட்கள் முன்னோர்களின் நம்பிக்கையின்படி பணம், நூல், எண்ணெய், குறிப்பாக கடுகு எண்ணெய், தயிர், அரிசி, கறிவேப்பிலை, புளித்த இட்லி மாவு, இரும்பு பொருட்கள் மற்றும் துடைப்பம், இரவியில் குப்பையை வெளியே போடக்கூடாது போன்றவையாகும். இவை அனைத்தையும் இரவு நேரங்களில் மற்றவர்களுக்குக் கொடுப்பது துரதிர்ஷ்டத்தைத் தரும் என்றும் வீட்டில் இருக்கும் செல்வத்தை பாதிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. சூழ்நிலை காரணமாக எந்த பொருட்களையும் தானமாக கொடுத்துவிட்டு பின்பு ஐயோ என் வீட்டு மகாலட்சுமி வெளியே போய்விட்டாளே என்ற வார்த்தையை மட்டும் உபயோகப்படுத்தி விடாதீர்கள். அந்த எண்ணம்தான் நம் வீட்டுக்கு தரித்திரத்தை கொண்டு வரும் என்பது ஆணித்தரமான உண்மை. எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லுவார்கள் அல்லவா? அப்படித்தான் இதுவும். நன்றி. Like, share and subscribe.